Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. And எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஈத் விலாகோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஈதெல்லாம் செலிப்ரேட் பண்ண முடிஞ்சு இப்போ எல்லாரும் பேக் டு நார்மல் ஃபார்முக்கு வந்திருப்பீங்க. நான் இப்போ தான் ஈத் விலாகோட வந்திருக்கேன். எடிட் பண்ணுறதுக்கு டிலே ஆனதுனால சாரி. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் டே தராவீகுக்கு நான் ரெடி பண்ண வந்து டோனட் தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ தராவீகுக்கு போகும்போது அங்கே வந்து தொழ வந்திருக்கவங்களுக்கு நம்ம சார்பாக ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பண்ணி லாஸ்ட் டே தராவீக்கு கொடுக்கறது மாதிரி ஆயிட்டு, ஸோ அதுக்காக டோனட் தான் பேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இங்கே எங்கள் பள்ளி வாசலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்து ஆட்கள் வருவாங்க தராவி தொழுறதுக்கு. ரீசன் என்னென்னா இங்கே வந்து 2 பள்ளி வாசல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிளேஸ்லேயும் தராவி தொழுகை தனியாக வந்து நடத்துகிறாங்க. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு பள்ளி வாசல்லையாக போகிறதுனால கொஞ்சம் பேர் தான் வருவாங்க. ஒரு 50 நம்பர்ஸ் ஆஃப் டோனட்ஸ் தான் நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அண்ட் ஜென்ஸுக்கு வந்து மாமாட்ட தனியாக கொடுத்து விட்டுருவேன். லேடிஸ் செக்ஷனில் வந்து நாங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான் இருக்கோம். அப்புறமா ஈத் அன்னைக்கு ப்ரீவியஸ் டே ஈவினிங் வந்து நெய்பர்ஸ்க்கு கொடுக்கறதுக்காக கிண்ணத்தப்பம் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ்லேயே ஒவ்வொருத்தங்களுக்காக கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் இது அன்னைக்கு நைட்டே வந்து லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து மெஹந்தி போட்டுட்ருக்கோம். ரிம்ஷாக்கு வந்து இந்த டிசைன் தான் போட்டிருந்தோம். என்ன தான் நம்ம வந்து கோன் வச்சு வச்சாலுமே அரைச்சி வைக்கிற மெஹந்திக்கு தனி ஒரு வேல்யூ இருக்குது. அதனால வந்து அது ஈதுனா கண்டிப்பாக அந்த அரைச்சி வைக்கிற மருதாணி எப்போவுமே இருக்கும் எங்கள் வீட்டில். ஸோ வந்து தொப்பி வச்சாச்சு, அரைச்சி வச்ச மருதாணி வச்சு. இது வந்து ப்ரீவியஸ் டே அவளுக்கு போட்டது. அண்ட் நான் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து இனி ஏர்லி மார்னிங் வந்து பரோட்டாவுக்கு வந்து போடுறதுக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நைட்டே மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு படுத்துட்டு காலையில் ஒரு 4 o'clock வந்து ஈது அன்னைக்கு நைட்டு எந்திரிச்சாச்சு. இப்போ பரோட்டா தான் வந்து வீச போகிறேன். அரைச்சி வச்ச மருதாணி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலரில் நல்லா செவந்து வந்திருந்தது. எனக்கு இன்னும் நல்லா டார்க்கான ரெட் கலரில் வந்தால் ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு வந்து எப்போவுமே இந்த கலரில் தான் வரும். இதோட டார்க்காக வந்ததே கிடையாது லைஃப்பில். ஸோ வந்து இன்றைக்கும் அதே மாதிரி லைட் ஆரஞ்சு கலரில் தான் செவந்திருந்தது. பரோட்டா வந்து காலையில் போட்டு வச்சுட்டு அண்டு மட்டன் வந்து மாமா வாங்க போயிருக்காங்க. ஏர்லி மார்னிங் தான் வாங்கிட்டு வருவாங்க. சுபுகு தொழுதுட்டு வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா மாமி வந்து கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்கள் இந்த பக்கம் வந்து பரோட்டா வீச வேலையை பார்த்துட்ருக்கோம். அண்டு பள்ளி வாசலுக்கு பெருநா தொழுகை முடிச்சுட்டு வந்து சிக்கன் ஃப்ரை, அப்புறமா தேங்காய் ரொட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் மேக் பண்ணணும். அப்புறமா பரோட்டாக்கு மாவு பிசையும் போது அந்த மாவில் வந்து எக்கு சேர்ப்போம். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்தோம்னா, புளிக்காத தயிர் சேர்த்தோன்னா அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சேம் டைம் அதாவது பரோட்டா நல்லா சாஃப்டான டெக்ஸ்டரில் இருக்கும். அண்ட் சேம் டைம் நல்லா வீசுறதுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக வரும். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறேன்.
இப்போ வந்து பரோட்டாலாம் வீசி முடிச்சாச்சு. இனி சுட்டுட்டு வந்து ஈத் ப்ரேயருக்காக ரெடியாக வேண்டியது தான். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து பரோட்டா வேலை முடிஞ்சாச்சுது. இனி வந்து நம்ம பிளேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ரெடியாக வேண்டியதுதான். மீன்வெயில் வந்து மாமாவும் மட்டன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ என்னோடய மைனி அப்புறமா மாமி ரெண்டு பேருமா சேர்ந்து மட்டன் க்ளீன் பண்ணுற வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம வேலை முடிஞ்சதுனால நம்ம இப்போ இங்கேருந்து நடைய கட்ட வேண்டியதுதான். ஸோ என்னோடய ஈத் அவுட்ஃபிட் ஃபைனலாக இதுதான். ஷால் வந்து தனியாக எடுத்திருந்தேன் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக, டாப் தனியாக எடுத்திருந்தேன். அந்த மாதிரி தான் எல்லாமே வந்து செட் ஆகிற மாதிரி. அப்புறமா வந்து ஃபோன் கேஸ் வந்து ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ஸோ அதுவும் கரெக்டாக எப்படியோ ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துட்டுது. ஸோ இப்போ நம்ம ப்ரேயருக்காக ரெடி ஆயாச்சு. அப்புறமா வந்து இந்த அவுட்ஃபிட்டுக்கு வந்து நான் வந்து சில்வர் கலரில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு வாட்ச் போட்டிருந்தேன். அப்புறமா ரிங்கும் வந்து சில்வர் கலரில் வந்து போட்டிருந்தேன். இந்த வாட்டி என்னோடய ஈத் ட்ரெஸ் வந்து கொஞ்சம் சொதப்பினாலுமே ஃபைனலாக எனக்கு பிடிச்சது மாதிரி அமைஞ்சிடுச்சுது. ஸோ இப்போ எல்லோரும் வந்து வீட்டுக்கு வெளியே வந்தாச்சு ப்ரேயருக்கு கிளம்புறதுக்கு. லாஸ்ட் மினிட்ல தான் கிளம்பிட்டு இருக்கோம். 8 o'clock Eid ப்ரேயர்னால் நாங்கள் 7:50க்கு அப்புறமா தான் வீட்டிலேருந்து இறங்குறோம். ப்ரீவியஸ் டே நைட்டு வந்து தூங்க லேட் ஆச்சுது. அதனால் என்னவோ பசங்களை வந்து காலையில் ஒவ்வொருத்தங்களாக எழுப்பி விட்டு ரெடி ஆகிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சுது. அண்ட் லாஸ்ட் இயர் ஈத் வந்து யூகேல செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் நம்ம ஊரில் கன்னியாகுமரியில். அண்ட் இங்கே வந்து சில விளையாட்டு போட்டிகள்லாம் நடக்க இருக்குது. அதுக்கான ஸ்டேஜ் டெக்கரேஷன் தான் இங்கே பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் பார்க்க போகிறோம். அண்ட் ஏர்லி மார்னிங் எங்களோட பிளான் பார்த்திங்கன்னா எல்லோரும் ரெடியாகி வாக் பண்ணி போகலாம், அப்படி நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி தான். பட் டைமாக டிலே ஆனதுனால அங்கே வந்து தொழுகை ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து எல்லாருமே வந்து காரில் போகலான்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஆள் அணக்கவே இல்லை. பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து உள்ளாடி தொழுகைக்கு போயாச்சு. சில பேர் தான் லேட்டாக வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் நாங்கள் வந்து பள்ளிவாசலுக்கு உள்ளாடி என்ட்ரு ஆனதும் அங்கே வந்து கரெக்டாக அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு தக்பீர் கேட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்ததுக்கு அந்த இடத்துலையே நின்று வந்து நாங்களும் எங்களோட தொழுகையை வந்து தொழ ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் தொழுது முடிச்சாச்சு. தொழுகை முடித்து எல்லோரும் வந்து மாறி மாறி ஈத் விஷயம் ஷேர் பண்ணிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் வீட்டில் போய் வந்து சிக்கன் ஃப்ரை அண்டு தேங்காய் ரொட்டி எல்லாமே செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒவ்வொருத்தங்களாக சாப்பிட உட்கார உட்கார இங்கே வந்து இந்த வேலை நடந்துகிட்டு இருந்தது. ஃப்ரை பண்ண சிக்கனை வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் வந்து அரசர பரசலாக வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் விளையாட்டு போட்டி நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதுக்காக வந்து தேங்காய் ஓலை வந்து எடுக்கிறதுக்கு மட்டை வந்து வெட்டிகிட்டு இருக்காப்புல.
போறியா? பைக் இருக்கு, இந்த பக்கம் போடு, இங்க போடு, இங்க போடு. ஆ போடு போடு.
போடு போடு போடு, முன்னா வாரான்.
இந்த கேம் வந்து வால் பிடுங்குதல் அப்படின்னு சொல்லுவோம். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த கேம் பற்றி தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. சின்ன வயசு, அதாவது 90s கேமில் இதுவும் ஒன்று தான். ஸோ இப்போ நம்ம எல்லாரும் வந்து கேம் நடக்கக்கூடிய, அதாவது விளையாட்டு போட்டி நடக்கக்கூடிய ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம தெருவுலேருந்து வெளியே வந்தாச்சுனாலே அந்த ஸ்பாட்டை நம்ம ரீச் பண்ணிடலாம், பக்கத்தில் தான். ஸோ அதனாலே என்னவோ எங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. தேவைப்படும் போது வீட்டுக்கு போகிறது, அப்புறமா வந்து விளையாடுற இடத்துக்கு போகிறது, அங்கேயும் இங்கேயுமா வந்து ஒரே வீட்டிலையே இருக்கல சொல்லப்போனால் அங்கேயும் இங்கேயும் ஒரே வந்து நடையாக தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து கேம் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிலம்பம் காம்படிஷன் தான். ரெண்டு டீமாக வந்து மொத்தமாக பசங்களை வந்து ரெண்டு டீமாக டிவைட் பண்ணி ஏ டீம் பி டீம் அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணிவிட்டு எந்த டீம் வின் ஆகுதுன்னு ஃபைனலாக வந்து பாயிண்ட்ஸ் வச்சு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்புறமா எல்லா டீமில் வந்து எல்லா பசங்களுக்கும் வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. சிலம்பம் காம்படிஷன் வந்து சூப்பராக போயிட்டுருக்குது. அங்கே ஒரு பக்கம் கம்பு சுற்றுறதை பார்த்து இங்கே மைனி பையன் வந்து கம்பு எப்படி சுற்றணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கான் வெறும் கையை வச்சு. மாமா வந்து கடைக்கு போகும்போது இங்கே நாங்கள் நிற்கிறத வந்து பார்த்துட்டு அவங்களும் அந்த பக்கமாக போயிட்டாங்க. கம்பு சுற்றுறது வந்து சின்ன பசங்க பெரிய பசங்கன்னு கிடையாது, எல்லாருமே எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து சூப்பராக அழகாக சுற்றுனாங்க. ரொம்ப குட்டி பசங்களும் ரொம்ப அழகாக சுற்றுனாங்க. அண்ட் ரொம்ப வெயிலாக இருந்தது, மண்ணும் ரொம்ப சூடாக இருந்தது. ஆனாலுமே வந்து காலில் ஷூ செருப்பு எதுவுமே போடாமல் அந்த சூடான மண்லேயும் வந்து அழகாக வந்து அவங்களோட டேலண்ட்டை காமிச்சிட்டே இருந்தாங்க. சைடில் எல்லா ஆடியன்ஸும் உட்காந்துருக்கோம். காம்படிஷனுக்கு இருக்கக்கூடிய பசங்களாகட்டும் இல்லை இந்த பக்கம் வந்து நாங்கள் எல்லாருமே சேரில் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம்.
Start start. Super super speed.
And இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை நபீல் சார் தான் வந்து கம்பு சுற்றிட்டு இருக்காரு, மைனி பையன். அவனும் வந்து இது வந்து கொஞ்சம் வருஷமாகவே இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான், வெளியே காம்படிஷனுக்கு போகிறது அந்த மாதிரியெல்லாம். ஸோ அவனும் ரொம்பவே சூப்பராக வந்து கம்பு சுற்றிட்டு இருந்தான்.
Speed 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 வேணும்.
ஐயோ ஏமா.
ஸ்பீட் வேணும், ஸ்பீட் வேணும்.
ரொம்ப நேரமாக சுற்றினதுக்கு அப்புறமா சாருக்கு வந்து கால் சுட ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களும் வந்து சுற்றி முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. சிலம்பம் காம்படிஷனில் பி டீம் தான் வின் ஆச்சுது. இப்போ அடுத்ததாக வந்து 80s game அப்படி ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கேம் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. அடிக்கடிக்கு ஒவ்வொரு கலராக வந்து அடுக்கி வைப்பாங்க. அண்ட் ஒரு பால் இருக்கும், ரெண்டு டீமாக வந்து விளையாடுவாங்க. பால் அதில் வீசுகிறதும் அப்புறமா ஆப்போசிட் டீமில் அவங்க வந்து அவங்கள பால் வச்சு அடிக்கிறது அந்த மாதிரின்னு எனக்கு இது கிளியராக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியலை. ஸோ அது முடிச்சதுக்கு அப்புறமா கபடி காம்படிஷன் ஸ்டார்ட் ஆச்சுது. கபடியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜாலியாக போச்சுது.
சரி.
கபடி வந்து காம்படிஷன் நடந்துட்டு இருக்கும்போதே ஒவ்வொருத்தங்களாம் நிறைய பேர் வந்து உட்காந்து வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது லஞ்சுக்கு அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விளையாட்டு பார்க்குறதுக்காக அந்த ஏரியாலேருந்து வந்திருந்தாங்க. இப்போ எங்களோட டர்ன் லெமன் அண்ட் ஸ்பூன் விளையாட போகிறோம். ஸோ இதில் வந்து ஏஜ் இது கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கலந்துருந்தேன். தேர்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன் எப்படியோ. அடுத்ததாக குட்டி பசங்களுக்கு தனியாக வச்சுருந்தாங்க, பெரிய பசங்களுக்கு தனியாக வச்சுருந்தாங்க. ஸோ பசங்க வந்து ஃபஸ்ட்டு வரணுன்ற ஆர்வத்தில் லெமனை கீழே போட்டுட்டு ஓடி வந்தாங்க. இந்த சார் மட்டும்தான் கடைசி வரைக்கும் ஸ்லோவாக வந்து அப்படியே நடந்து வந்தார், லெமனை கீழே போடாமல். ஸோ இப்போ பெரிய பசங்களுக்கும் முடிச்சாச்சு. அடுத்ததாக பலூன் ஊதி உடைக்கிற காம்படிஷன் தான் நடந்துகிட்ருக்குது. ஸோ இப்போ கேர்ள்ஸ்க்கு முடிச்சாச்சு. அடுத்ததாக பாய்ஸ்க்கு வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ யாரும் வந்து கையை வச்சு உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துட்ருக்காங்க. பாய்ஸ் வந்து நிறைய பேர். ஸோ பெரிய ரவுண்டாக சர்க்கிளாக வந்து நிற்க வச்சு ஊத சொல்லியிருந்தாங்க. நெஹான் பார்த்துங்க ஆப்போசிட் சைடில் ஊதிட்டு உடச்சிட்டான். பட் அவன் ஃபஸ்ட்டு வரல, ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ வந்தான் நினைக்கிறேன். இப்போ பலூனை காலில் கட்டி உடைக்கிற காம்படிஷன். இதுலேயும் வந்து ஃபஸ்ட்டே நெஹான் அவுட் ஆகிட்டான். ஏன்னா வந்து அவன் இன்னொருத்தங்க பலூனை உடைக்க போனான், பட் பின்னாடி வந்து ஒருத்தன் அவன் பலூனை உடைச்சிட்டான். ஸோ இதுதான் கேம். அவங்க பலூனை சேஃபாக பார்க்கணும், மீன்வேல் ஆப்போசிட்டில் இருக்கவங்களோட பலூனை வந்து பாப் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உடச்சி உடச்சி ஃபைனலாக யாரோட பலூன் வந்து உடையாமல் யார் ஒருத்தங்க லெஃப்ட் வராங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ அவங்களோட பலூனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
நௌஃபல் கொல்லாம்.
சும்மா நின்னா வைங்க, மூவ் ஆயிட்டே தான் இருக்கணும், மூவ் ஆயிட்டே தான் இருக்கணும், சும்மா
ஏ முனோயா, ஆப்போசிட் டீம், ஆப்போசிட் டீம்.
நின்னுட்டே தான் இருக்கணும், சும்மா நிற்கக்கூடாது.
இந்த கிளிப்பில் கொஞ்சம் ஸ்லோ மோஷன் பண்ணுறேன், தெரியும் பாருங்கள். அவன் அவன் பலூனை உடைக்க ட்ரை பண்ணுறான், பட் பின்னாடி இருந்து அவன் இன்னொருத்தன் பலூனை உடைச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி சூப்பராக இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஜாலியாக நாங்கள் எல்லோரும் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணோன்னே சொல்லலாம். சூப்பராக இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த கேம்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. சொல்லப்போனால் நான் அப்படியே என்னோடய பேக் டு childhood மெமரிஸ்க்கே போயிட்டேன். என்னோட சின்ன வயசில் பள்ளிவாசல் நடக்கிற காம்படிஷனுக்கு. ஸோ இப்போ வந்து வால் பிடுங்குதுன்னு சொன்னல, அந்த காம்படிஷன் தான் நடந்துகிட்ருக்குது. ஸோ ஒவ்வொருத்தங்களோட வாழையும் சேஃபாக பார்க்கணும், மற்றவங்க வாழை ரிமூவ் பண்ணணும், அப்படி தான். ஸோ கொஞ்சம் பசங்களை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அவங்க வாழை சேஃபாக பார்க்குறதுக்காக ஒரு சைடில் வந்து விளையாடாமல் ஒதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. பட் காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக போயிட்டு இருந்தாலுமே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழை வந்து டைட்டாக ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணவே கூடாது இந்த கேமில். பட் அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சா இல்லை தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ அந்த கேம் நடக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து டீ அப்புறமா பஜ்ஜிலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணி டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடுத்து இப்போ வந்து பாட்டிலில் வந்து தண்ணி ஃபில் பண்ணுற காம்படிஷன் தான். ஆப்போசிட் சைடில் பக்கெட்டில் தண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து தண்ணியை வந்து கையில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஹோல்ட் பண்ணி வந்து தண்ணியை வந்து கொட்டாமல் அந்த பாட்டிலில் யார் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணாங்களோ, யார் அதிகமாக ஃபில் பண்ணாங்களோ அவங்க தான் வின்னு.
1, செகண்ட், தேர்டு. சரி, ரெமிஷா.
Third prize Rimsha.
So இந்த மாதிரியே வந்து எங்கள் ஊர்லேயும், அதாவது மணலிக்கரையில் ஒவ்வொரு வருஷமும் பெருநாள் வரும்போது பள்ளி வாசலில் எல்லா காம்படிஷனும் சூப்பராக தடபுடலாக அசத்தெல்லாம் நடத்தி முடிச்சிருவாங்க. அதுவும் ப்ரீவியஸ் டே நைட்லேருந்தே ஜாலி தான் காம்படிஷனும். அப்புறம் மறுநாள் வந்து லஞ்சு சாப்பிட, டின்னர் சாப்பிட அண்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும்தான் வீட்டில் இருப்போம். மற்ற டைம் எல்லாமே பள்ளி வாசலில் தான் விளையாட்டு போட்டியில் இருப்போம் குசியாக. ஸோ இப்போ வந்து அந்த ஸ்லோ சைக்கிளிங் ரேஸ் முடிச்சதுக்கு அப்புறமா ஊசியில் நூல் கொறுக்கிறது தான் போயிட்டுருக்குது. எங்களுக்கு ஃபஸ்ட்டு முடிஞ்சிருச்சுது. நான் தான் செகண்ட் எடுத்திருந்தேன். பட் அதை நான் வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறமா இப்போ பசங்களுக்கு வந்து நடந்துகிட்ருக்குது. பசங்களுக்கு வந்து ஊசியில் நூல் கொறுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லோரும் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறமா என்னோடய பிரதர் கூட வந்து இந்த வருஷம் மணலிக்கரையில் நடந்த வடம் இழுத்தல் போட்டியை வந்து சூப்பராக வீடியோ கேப்சர் பண்ணி அவனோட சேனலில் போட்டிருந்தான். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை வந்து நான் இந்த வீடியோ கீழே அட்டாச் பண்ணுறேன். விருப்பப்படுறவங்க மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. இப்போ ஊசியில் நூல் கோர்த்தலில் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. அடுத்ததாக ரன்னிங் ரேஸ் நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து சின்ன பசங்க ஆம்பளை பசங்களுக்கு, அடுத்ததாக வந்து சின்ன பசங்க பொம்பளை பசங்களுக்கு. அதில் ரிம்ஷாவும் சேர்ந்துருந்தா. ரிம்ஷா வந்து செகண்ட் வந்திருந்தா இந்த ரேஸ், ரன்னிங் ரேஸில்.
2 3. ஆமா,
Rimsha second.
Second தேர்டா?
Rimsha அடிச்சிட்டியா?
ஆ, கீழே விழுந்துறாங்க. ஓடு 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 ஓடு.
அடுத்ததாக வந்து பெரிய பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி தள்ளி அந்த பக்கமாக வந்து போய் நிற்க சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து ஓடி வர சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து முனோஸ் கிச்சன் முனோ அவன் தான் செகண்ட் எடுத்திருந்தான். அப்புறமா இப்போ வந்து சேர் சுத்தல் காம்படிஷனு. இது சேர் சுற்றுறதா இல்லை ட்ரெயின் ட்ராக்கான்னு தெரியல. அவ்வளோ பெரிய ரவுண்டாக போட்டிருக்காங்க, அவ்வளோ பசங்க. ஸோ அவ்வளோ பெரிய ரவுண்டாக போட்டதுனாலேயே ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் ஒவ்வொரு இது முடியும் போதும் ஒரு 2 சேரு, 3 சேரு, 4 சேர் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பல்காக வந்து சேரை ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி அந்த மாதிரி போச்சுது. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் சின்ன சர்க்கிள் ஆயாச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்தது. அண்ட் இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா முனோஸ் கிச்சன் முனோ அவுட் ஆகிட்டாரு. அடுத்ததாக இதில் வந்து நெஹான் அப்புறமா வந்து மைனி பையன் நபீல் அவங்க 2 பேரும் இதில் இருக்காங்க இது வரைக்கும்.
நிறுத்தி போடுங்க. அப்படியே எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
இப்போ நெஹான் அவுட் ஆயாச்சு. அடுத்ததாக இப்போ 3 சேர் வச்சு 4 பேர் ஓடிட்டுருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குது. மியூசிக் ஸ்டாப் ஆக முன்னாடி அவன் உட்காந்ததுனால அவன் அவுட் ஆகிட்டான். இப்போ 2 பேர்னால டிஸ்டன்ஸ் வச்சு தான் ஓட விட்டுருந்தாங்க. ஸோ அதில் வந்து நபீல் தான் வின்னானா. ஸோ இப்போ வந்து பசங்க அவங்க டீம் வின்னாச்சுன்னு சொல்லி செம குஷி ஆகிட்டாங்க. அடுத்ததாக கேர்ள்ஸுக்கு நடந்துட்டு இருக்குது.
மண்ணை சுத்தி சுத்தி இருக்குதோ.
ஹாய், அவுட் பண்ணிடுவேன். ஆ,
உட்காரு உட்காரு உட்காரு.
அது யார் அவுட்டு?
ரிம்ஷா குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ரவுண்ட்லேயே வந்து அவுட் ஆகிட்டா, மிஸ் பண்ணிட்டா சேரை.
அண்ட் ஃபைனலாக வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஒரு சேர் வச்சு ஓட விட்டுருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஒரே டைமில் போய் உட்காந்ததில் ஒருத்தவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த கேம்ஸ்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. நம்ம எங்கேயாச்சும் வெளியே லைட்டாக ஒரு ரவுண்ட் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லாருமா சேர்ந்து நானும் அவங்க கூட வந்து வெளியே வந்து போயிட்டுருக்கோம். எதுக்கு நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பக்கத்தில் இருக்க ஐயங்கார் பேக்கரி தான் வந்திருந்தோம். அங்கே தான் வந்து பசங்களுக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்கே வெஜ் சாண்ட்விச் வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி ஒரு டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பீஸ் தான் இருந்ததா, ஸோ வாங்கி டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி டேஸ்ட் பண்ணியிருந்தோம். நல்லாவே இருந்தது. கேப்சிகம், கேரட், அப்புறமா நிறைய கேபேஜ்லாம் போட்டு மயோனீஸில் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ வீட்டில் வந்து மாமா மைனி எல்லோரும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு நாங்கள் வந்து எங்களோட ஐஸ்கிரீமை வந்து காரில் வச்சு சாப்பிட்டுட்டு இப்போ ஃபைனலாக கேம் நடக்கிற இடத்துக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு. நாங்கள் வர டைமில் முறுக்கு கடிக்கிற காம்படிஷனுக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குட்டி பசங்களை நிறுத்தி அவங்களுக்கு ஹைட்டு வந்து கொஞ்சம் எட்டாதது மாதிரி முறுக்கை வந்து கட்டி போட்டிருந்தாங்க. இந்த கார்னரில் ஃபஸ்ட்டு நிற்கிற பையன் மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்ததுனால டக்குன்னு கடிச்சிட்டாப்புல. அப்புறமா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிறவங்களுக்கு தான் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களும் போட்டி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது முடிச்சதுக்கப்புறமா வடம் இழுத்தல். வடம் இழுத்தல் பார்த்திங்கன்னா ஏ டீம் பி டீம் அப்படின்னு ரெண்டு பக்கமும் நிற்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு டீம்லேயும் நிற்கிறாங்க. சின்ன பசங்கள்லாம் ஃபஸ்ட்டு வந்து ஆர்வமாக வந்து நின்னாங்க. பட் சின்ன பசங்க வேண்டாம் விழுந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபைனலாக பெரிய பசங்களை தான் நிற்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களெல்லாம் வந்து வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு டீம்லேயும் இருக்க பெரிய பசங்க 10 வயசுக்கு மேலே இருக்க பசங்க மட்டும் வடம் இழுக்கல்ல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பெரிய பசங்கள்லாம் நிற்கிறாங்க. ஸ்டார்ட் ஆனதான் வந்து கயிறு அறுந்து போச்சு. எல்லாரும் ஒரே டைமில் வந்து சரிஞ்சு விழுந்துட்டாங்க ரெண்டு பக்கமும். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நல்ல வேளை குட்டி பசங்களெல்லாம் நிற்க விடலை, கொஞ்சம் பெரிய பசங்க நின்னாங்க. பட் வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் அடிபடலை. மேபி கயிறு வந்து ஆல்ரெடி இழுத்து இழுத்து கொஞ்சம் இத்து போன கயிறாக இருக்கலாம். அடுத்ததாக வந்து லாஸ்ட்டு ஃபைனல் விளையாட்டு தான் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. பானையை வந்து உள்ளாடி கொஞ்சம் கலர் பவுடர்லாம் போட்டு கட்டி ஹேங் பண்ணி போடுறாங்க இந்த கம்பில். ஆனால் அந்த விளையாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலம்பம் படிச்சுட்டு இருக்க பசங்க வந்து அவங்களோட டேலண்ட்டை காமிக்கிறதுக்காக வந்து ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு அவங்களோட ஸ்கில்ஸ்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. கம்பு சுற்றுறதாகட்டும், இல்லை வந்து அரிவாள் சண்டை, அப்புறமா வந்து கோடாரி வச்சு சண்டை போடுறது, அந்த மாதிரி நிறைய ஸ்டாண்ட்ஸ்லாம் காமிச்சாங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு அரிவாள் வச்சு சண்டை போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கோடாரி வச்சு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்களோட ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ்னால தான் அவங்களுக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக வந்து அது செஞ்சு காமிக்க முடிஞ்சுது. அண்ட் இந்த வீடியோ மூலமாக நான் அவங்க எல்லாரையும் ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணுறேன். சூப்பராக எல்லாருமே பண்ணி காமிச்சாங்க.
இப்போ அவங்க பண்ணுறது எனக்கு பேர் தெரியலை, பட் வந்து கையில் ஒரு கம்பு வச்சு தான் சுற்றுறது மாதிரி இருக்கும். அதை சுற்றி இந்த மாதிரி ஹேங்காக இருக்கிறத கறக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த நைட் டைம்லேயே அந்த ஏரியாவில் மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதோட ஸ்கில்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு நைட் டைமில் பார்க்க. அப்புறமா வந்து கம்பு சுற்றுறதுலேயே ரெண்டு பக்கமும் வந்து தீயை வச்சு சூப்பராக சுற்றி காமிச்சாங்க. சுற்றுறது மட்டும் இல்லாமல் அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக சேஃபாக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விளையாடினாங்க.
காலையில இருந்து நாங்க படுத்தது.
பாய்ஸ் மட்டும் இல்லாமல் கேர்ள்ஸுமே ரொம்ப சூப்பராக சுற்றுனாங்க. அந்த பானை உடைக்கிற காம்படிஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியூர்லேருந்து நிறைய பசங்க வந்து விளையாட்டுக்கு சேர்கிறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ப்ரைஸஸ் தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஹம்னா.
நான் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். அப்புறமா முனோஸ் கிச்சன் பிக் பிரதர் இவங்க வந்து ப்ரீவியஸ் டேயே வந்து காம்படிஷனுக்கு நேம் கொடுத்துருந்தாங்க. பட் சூப்பராக எல்லா காம்படிஷனையும் உட்காந்துருந்து பார்த்தாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ப்ரைஸு. அவங்க எந்த காம்படிஷன்லேயும் வந்து ஜாயின் பண்ணலை, அதுக்கு தான் வந்து சார் சிரிச்சிட்டு போகிறாரு. அப்புறமா அவங்களோட தம்பி வந்து ஓட்டப்பந்தயம் அப்புறமா வேறு ஏதோ காம்படிஷன்லாம் வந்து வின் பண்ணியிருந்தான். ஸோ அதுக்கு வந்து அவனுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. அப்படியே வந்து பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணது, ரன்னிங் ரேஸில் செகண்ட் எடுத்தது, அதுக்கெல்லாம் வந்து ரிம்ஷாவுக்கு கிடச்சிது. அப்புறமா வந்து லெமன் ஸ்பூன் ஊசியில் நூல் கொடுத்ததுக்கு நானும் வந்து எனக்கு பங்குக்கு ஒரு ப்ரைஸாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அப்படியே வந்து நல்லபடியாக ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ ஃபைனலாக பானை உடைக்கிறது வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செம சூப்பராக ஜாலியாக இருந்தது. அதுவும் நைட் டைமில் லாஸ்ட் இந்த கேம் வச்சது ரொம்ப சூப்பராக போச்சுது பார்க்குறதுக்கு. அந்த நைட் டைமில் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சவுண்டு போட்டுட்டு ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம், வைப் பண்ணோன்னு சொல்லிக்கலாம். அண்ட் மீன்வேல் பானையை உடைக்கிறோன்னு பேரில் நிறைய பேர் வந்து ஆட்கள் இருக்கக்கூடிய பக்கத்துலலாம் கம்பை எடுத்துகிட்டு போனாங்க.
அடி ஓ அடி அடி கிறக்கி அடிங்க. ஒரே கறக்கு, ஒரே கறக்கு, ஒரே கறக்கு, ஒரே அடி. அவ்வளோ அந்த மணி.
அப்புறமா கொஞ்சம் பெரியவங்க ஒருத்தவங்க வந்து நானும் அடிக்க வரேன் அப்படின்னு சொல்லி வந்தாங்க. பசங்க அவங்கள வச்சு செமையாக சுற்றி விட்டுட்டாங்க. அந்த பக்கமாக கொண்டு போய் அவங்க வந்த வழி போன வழி எதுவுமே எல்லாமே மறந்து போச்சுது. எதுவுமே தெரியாமல் திரு திருன்னு கண்ணில் வந்து துணியை கட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் எங்கே அடிக்கலாம் எங்கே அடிக்கலான்னு பார்த்துட்டு அப்புறமா அடிக்காமலே ஓகேன்னு சொல்லிட்டு இந்த விளையாட்டுலேருந்து வந்து விலகிக்கிட்டாங்க.
அப்படிதான் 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 அப்படிதான்.
இதில் என்னென்னா நம்ம எவ்வளோ தான் பிளான் பண்ணி நம்ம ஷார்ப்பாக குறி பார்த்து போனாலுமே கண்ணில் துணியை கட்டினதுக்கு அப்புறமா ஒரு சுற்று சுற்றுறதுலேயே எல்லா விஷயமும் மறந்து போயிடும். ஸோ அப்புறமா எங்கே அடிக்கிறேன்னு தெரியாது. அண்ட் ரொம்ப நேரமாக காத்திருந்து காத்திருந்து ஃபைனலாக அந்த பானையை உடைச்ச லக்கி பர்சன் இவர் தான்.
நல்ல 500 மிஸ் ஆயிட்டு கேட்டியா? இவ்வளவு
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கான ஈது வந்து எங்களுக்கு அப்படி தான் போச்சுது. கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.